அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala Cars Bala பேசுகிற. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா நிசான் மைக்ரா ரெண்டாயிரத்தி பதிமூணு டீசல் வண்டி, டிஎன் டுவெண்ட்டி த்ரீ நம்ம லோக்கல் வண்டி. ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் இது. இன்சூரன்ஸ் லைவ், ஏசி ஒர்க்கிங்கோட ஒரு top end model. A C, power steering, power window, air bag, A B S, alloy wheels, button start, double கீயோட ஒரு சூப்பரான வண்டி, டீசல் வண்டி. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது இருபத்தி ரெண்டு தாராளமாக கிடைக்கும். மிஸ் பண்ணாதீங்க. ஒயிட் கலரில் ஒரு சூப்பரான வண்டி வந்துக்குது. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னே இருக்கும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னாக்கா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு தான் நீங்கள் வாங்க முடிஞ்சது பெஸ்ட்டாக பண்ணலாம். இப்போதைக்கு இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துங்க. வண்டி நம்பர் பாருங்கள், T N twenty three B M one zero one four. சூப்பரான வண்டி, மைலேஜ்லாம் வேறு லெவலில் இருக்கும். நாலு டயரும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எழுபத்தஞ்சி எண்பது பர்சன்டேஜ் இருக்குது. வண்டியில் இன்ஜின் சூப்பராக இருக்குது, பாடி லைன் தெளிவாகுது. டச்சப் ஒர்க்கு மட்டும் சார், ஒரு சின்ன சின்ன டச்சப் ஒர்க்கு மட்டும்தான் இருக்குது. உடனே நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். பெயிண்ட்ரு எல்லாமே இருக்கிறாங்க. ஆள் சொல்லி விட்டு உங்களுக்கு க்ளீனாக ரப்பிங் பாலிஷ் போட்டு பண்ணி கொடுத்துடலாம். சூப்பரான வண்டி இது. பம்பர் அண்ட் ஒரு டச்சப்பும் ஒரு ரெண்டு மூணு இடம் மட்டும்தான் டச்சப் ஒர்க்கு மட்டும்தான். ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. நேற்று மட்டுமே ஒரு ஏழு வண்டி கிட்ட வந்திருக்குது. டாடா விஸ்டா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. டிஎன் டுவெண்ட்டி ஒன்று காஞ்சிபுரம் வண்டி ஒன்று வந்துருக்குது. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. நமக்கு சேஃப்டிக்கு டபுள் ஏர் பேக் வந்துடும், டபுள் கீயோட பட்டன் ஸ்டார்ட்டு. இன்டீரியர்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். சூப்பரான வண்டி, நிசான் மைக்ரா டீசலு லோக்கல் வண்டி. டாடா இண்டிகா விஸ்டா வந்துக்குது. டாடா நானோ ட்விஸ்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நேற்று ஒரு வண்டி வந்துக்கு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு second owner, F C insurance live, power steering வண்டி. அதேமாதிரி மாருதி ரிட்ஸ் ஒன்று வெளியே வந்து பாருங்கள், பதிமூணு ஜெட்டிஐ டாப் மாடலு. நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டு, நீங்கள் அடிக்கிற பெல்லில் நிறைய பய நிறைய வண்டிங்க வந்துருக்குது. ஸ்விஃப்ட்டே பார்த்தீங்கன்னா மூணு வண்டி வந்துருக்கு சார். டிசைர் இருக்குது சரிங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துனே இருக்கும். நன்றி, வணக்கம்.